வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, டெல்லியில பொங்கல் விழா வந்து நடந்திருக்கு, செலிப்ரேஷன் நடந்திருக்கு. இந்தியா முழுவதும் பல பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள், மாநில பாஜகவுடைய உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து அங்கே டெல்லிக்கு போய் வந்து கலந்துக்கிட்டாங்க, கலந்துக்கிட்டு கொண்டாடி இருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரும் டெல்லிக்கு வந்து போயிருந்தாரு. நிறைய பாஜகவுடைய நிர்வாகிகள் அண்ணாமலை கூட புகைப்படம் எடுத்துக்கிட்டு தமிழக பாஜகவுடைய state president K Annamalai dynamic leader அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ பாஜகவுடைய நிர்வாகிகள் அண்ணாமலையை டைனமிக் லீடர் அப்படின்னு சொல்றாங்க. பாஜகவுடைய தலைவர் ஜே பி நட்டா அவர்களே டைனமிக் லீடர் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அழைக்கிறாரு. அமித்ஷா அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்பு தம்பி அண்ணாமலை பட்டி தொட்டி எங்கும் தமிழகத்தில் பாஜகவை வளர்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு. அப்ப பாஜகவுடைய ஆதரவாளர்கள் அண்ணாமலையுடைய அந்த உழைப்பை வந்து பார்த்துட்டு பாராட்டுறாங்க. பாஜகவே பிடிக்காத நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாஜக வளருது அண்ணாமலையினால அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க. திமுக அமைச்சர் துரைமுருகன் அவர்களே என்ன சொன்னார்னா, ஒரு பிசாசு மாதிரி ராட்சசன் மாதிரி தமிழ்நாட்டில் பாஜக வளருது அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. ஓகே, அப்ப மூத்த பத்திரிகையாளர் மணியா இருக்கட்டும், நிறைய பேர் தமிழ்நாட்டில் பாஜக வளருதுங்க அண்ணாமலை காரணமாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை ஒத்துக்கிறாங்க. இப்போ அப்படி தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்ப்பதற்கு அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா, சிம்பிளா மிக முக்கியமான ஒரு விஷயத்த பண்றாரு. நான் வந்து காலேஜில் ஹாஸ்டல்ல வந்து படிக்கும்போது வீக்கெண்டில் வார இறுதி நாட்களில் ஏதாவது ஒரு படத்தை வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்படும். என்ன படம் போடுறது அப்படிங்கிறத யோசிக்கும் போது, சரி ஹாஸ்டலில் ஒரு நூறு ரூம் இருக்கு, ஒவ்வொரு ரூமாக போய் என்ன படம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அந்த ஓட்டெடுப்பில் எந்த படத்துடைய எந்த படத்தை நிறைய பேர் சொல்றாங்களோ அந்த படத்தை வந்து திரையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்படும். அதன்படியே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் என்ன பண்றாரு அப்படின்னா, கையில் ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ரூமா போய் என்னென்ன படம் போடணும், எந்த படம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. ரூம் ஒன்று, ரூம் ரெண்டு, ரூம் மூணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வந்து ஆரம்பிப்பாரு. ஒரு ரூமு முப்பது ரூமை வந்து அவர் கேட்டு முடியும் போது அந்த ஓட்டெடுப்பு எப்படி மாறி இருக்கும் அப்படின்னா, இருமுனை போட்டியாக வந்து மாறி இருக்கும். அந்த முப்பது ரூமுக்குள்ளேயே என்ன படம் வந்து போடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து முடிவு எடுத்துருவாங்க. இருமுனை போட்டி நடக்கும். விஜயுடைய படத்தை போடுறதா, இல்லை அஜித்துடைய படத்தை போடுறதா, இல்லை ரஜினியுடைய படத்தை போடுறதா, கமலுடைய படத்தை போடுறதா அப்படின்னு சொல்லிட்டு இருமுனை போட்டி வந்து நடக்கும். அந்த முப்பது ரூம்ஸ்ல இப்போ வந்து ரஜினியுடைய படம் வந்து ஒரு பன்னெண்டு பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கமலுடைய படம் வந்து ஒரு எட்டு பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மீதி நடிகர்களுடைய படம் மூணு பேர், ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து பிரிஞ்சிருக்கும். அப்படி வந்து டேலி ஆயிருக்கும். முப்பத்தி ஓராவது ரூம்ல இருந்து அந்த கவுண்டிங் வந்து எப்படி மாறும் அப்படின்னா, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு இந்த ரூம்ல இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த குறைவான அந்த நம்பர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்க்கவே மாட்டாங்க. அவங்களுடைய கண்ணு டைரக்டா எங்க போகும் அப்படின்னா, ரஜினி படமா கமல் படமா ரெண்டுல ஏதோ ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கண்ணு ஃபுல்லா அந்த ரெண்டு பேருக்கு கீழே தான் போகுமே தவிர, கீழே இருக்கக்கூடிய அந்த குறைவாக இருக்கக்கூடிய படங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை பார்க்கவே மாட்டாங்க. பேலன்ஸு எழுபது ரூம் இருக்கு. அந்த எழுபது ரூம்ல இருக்கிறவங்க கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு போட்டாங்க அப்படின்னா இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த படங்கள் திரையிடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் அது வந்து நடக்காது. இப்படி தான் இருக்கும். ஸோ தமிழக அரசியல் களமும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ தமிழக பாஜகவை ஒத்த ஓட்டு பாஜக, பாஜகவுக்கு வந்து ஓட்டு போட்டால் அவங்க வந்து ஓட்டு போடுறது வேஸ்ட்டு, அவங்களால வந்து தமிழகத்தில் தாமரையை வந்து மலர வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டா கூட தான் அவங்க வந்து காம்படிஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சு வச்சிருந்தாங்க இவ்வளவு காலமாக. அண்ணாமலை என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பிம்பத்தை சுக்கு நூறாக உடைக்கிறாரு. இல்லைங்க இப்படி தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் ஓட் பர்சன்டேஜ் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க, அதை நம்பாதீங்க, தீவிரமாக வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய ஒர்க்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மோட்டிவேட் வந்து பண்ணிக்கிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ பாஜகவுடைய நிர்வாகிகள் வந்து என்ன நினைக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஓகே நம்மனாலையும் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இப்போ பாஜகவுடைய தொண்டர்களுக்கு வர வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை ஒர்க்கர்ஸ்கிட்ட போய் நீங்கள் டிமோட்டிவேட் ஆகாதீங்க, உங்களால் முடியும், நம்மளால முடியும், நம்ம ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கிறத தொண்டர்கள் மத்தியில் அவர் வந்து ஸ்ட்ராங்காக ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. அதனால தொண்டர்களும் ரொம்ப ஆக்டிவாக வேலை பார்க்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு களத்தில் திமுகவுக்கு ஒரு சரியான டஃப்பை வந்து இப்போ பாஜக வந்து கொடுத்துக்கு இருக்கு. ஸோ பாஜக இப்படி டஃப் ஃபைட்டு கொடுக்கறதுனால பாஜக வளர்ந்துருமோ அப்படிங்கிற பயம் இப்போ அதிமுகவுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து பதட்டம் அடைஞ்சு தான் பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வந்து அறிவிச்சது. அப்போ பார்த்துக்கோங்க அண்ணாமலை எவ்வளோ பெரிய ஒரு முயற்சியில் வந்து இறங்கியிருக்காரு, எவ்வளோ பெரிய அளவுக்கு பாஜக வளர்த்திருக்காரு அப்படிங்கிறத நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் எங்கே போனாலும் அண்ணாமலைக்கு இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு, இந்த அளவுக்கு ஒரு பாராட்டுக்களை நம்ம பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாலத்தீவு இருக்கு பார்த்தீங்களா. மாலத்தீவு நம்ம இந்தியா குறித்தும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறித்தும் மாலத்தீவில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் இழிவாக பேசினாங்க. அதற்கு பாலிவுட் இண்டஸ்ட்ரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாங்க. எக்ஸ்ப்ளோர் இந்தியன் ஐலாண்ட்ஸ் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இந்திய அளவில் வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலிருந்து, சினிமா இண்டஸ்ட்ரியிலிருந்து யாரு தெரியுமா, M M Keeravani, Oscar award winner இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பைகாட் மாலத்தீவ் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கு, அந்த கேம்பெயினுக்கு இப்போ ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. தெலுங்கு சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகராக இருக்கக்கூடிய நாகார்ஜுனா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நூத்தி ஐம்பது கோடி நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய தலைவராக இப்போ வந்து நரேந்திர மோடி இருக்காரு. அவர் தான் இன்னைக்கு இந்தியாவை லீட் பண்ணி கொண்டு போய்க்கு இருக்காரு. அப்போ அவரை ஒரு கண்ட்ரியுடைய மினிஸ்டர்ஸ் வந்து இழிவாக பேசுறதை பார்க்கும்போது எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? அதனால தான் மாலத்தீவுக்கு இதுக்கு முன்னாடி நாங்கள் டிக்கெட் வந்து போட்டிருந்தோம், ஒரு ஷூட்டிங்க்கு மாலத்தீவுக்கு போட்டிருந்தோம். இந்த நிகழ்வு நடந்த உடனேயே அந்த ட்ரிப்பே கேன்சல் பண்ணிட்டோம், மாலத்தீவில் ஷூட்டிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாகார்ஜுனா அவர்கள் இப்போ பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அப்போ பாலிவுட் இண்டஸ்ட்ரி ஓப்பனாக இப்போ இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி மாலத்தீவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவங்க யாரு?
தெலுங்கு இண்டஸ்ட்ரி இப்போ வந்து ஓப்பனாக வந்து வாய்ஸ் வந்து கொடுக்குறாங்க. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி எங்கப்பா போனாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரி எங்கே போனாங்க, என்னத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஓகே, கலைஞர் நூறு கலைஞர் நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நடத்துகிறாங்க, அதில் வந்து கலந்துக்கிறாங்க, அதில் கலந்துக்கட்டும். ஆனால் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு வாய்ஸ் கொடுக்கணும்ல, எங்கே போனாங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு வரலாறு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு நாடை வந்து பிரிச்சுட்டு பிரிட்டிஷ்காரங்க ஊருக்கு வந்து போயிடுறாங்க. அப்போ லட்சத்தீவு இருக்குது பார்த்தீங்களா, லட்சத்தீவு யாருக்கு சொந்தம், இந்தியாவுக்கா இல்லை பாகிஸ்தானுக்கா அப்படிங்கிறத சொல்லாமையே போயிடுறாங்க. இப்போ ஜின்னா என்ன பண்றாரு அப்படின்னா, லட்சத்தீவுல இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கிறாங்க, அதனால லட்சத்தீவு நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த பாகிஸ்தான்ல இருந்த ட்ரூப்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட லட்சத்தீவுல போயிட்டு பாகிஸ்தானுடைய கொடியை ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் வழியாக போய் நீங்க கொடி ஏத்துங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. இப்போ பாகிஸ்தான்ல இருந்த ட்ரூப்ஸ் வந்து கிளம்புறாங்க, பாகிஸ்தான் கொடியை எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. இதை கேள்விப்பட்டு நம்மளுடைய இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழ் சகோதரர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, ராமசாமி முதலியார், ஆற்காடு ராமசாமி முதலியார், லக்ஷ்மணசாமி முதலியார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து சொல்றாரு, இது மாதிரி பாகிஸ்தானுடைய ட்ரூப்ஸ் கொடியை ஏற்றிக்கிட்டு எடுத்துக்கிட்டு அவங்க வந்து லட்சத்தீவை நோக்கி வந்து போய்க்கு இருக்காங்க, அதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுடைய கொடியை அங்கே ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஒரு உத்தரவை வந்து பிறப்பிக்கிறாரு. அந்த உத்தரவை கேட்டுட்டு திருவிதாங்கூர் காவல்துறையினர் சில காவல்துறையினரை வந்து கூட்டிட்டு ராமசாமி ஆற்காடு ராமசாமி முதலியார் மற்றும் லக்ஷ்மணசாமி முதலியார் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பாகிஸ்தானுடைய அந்த காவல்துறையினர் வருவதற்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி லட்சத்தீவுக்கு போயிடுறாங்க. லட்சத்தீவுக்கு போய் நம்ம இந்திய தேசிய கொடியை ஏத்துறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, நல்லா வந்து நோட் பண்ணிக்கோங்க, நம்ம இந்தியா இப்போ இந்தியாவில் லட்சத்தீவு அப்படிங்கிற ஒரு பகுதி இந்தியாவுடைய பகுதியாக இருக்குது அப்படின்னா அந்த தமிழர்கள் மிக முக்கியமான காரணம். அப்படிப்பட்ட தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய யாரு, நம்மளுடைய நடிகர் நடிகைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, லட்சத்தீவை ப்ரொமோட் பண்ணி தான் நரேந்திர மோடி அவர்கள் புகைப்படங்கள் போட்டார். அப்படி புகைப்படங்கள் போட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க மாலத்தீவில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ். அப்போ உண்மையிலேயே தமிழ் பற்று இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் வாய்ஸ் வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் இவங்க இவங்க பேசக்கூடிய தமிழ் பற்று இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வேஷமாக தான் நான் வந்து பார்க்குறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.